கொஞ்சோண்டு தண்ணியை கப்புக்குன்னு ஊத்துனோன்னே எல்லாமே சரியாயிட்ட காது வலி எல்லாம். என்ன ரகசியம் சொல்லு?
அண்ணி, என்ன ரகசியம்னா கொஞ்சோண்டு தண்ணில ஒரு கால் ஸ்பூன் எறும்பு பொடியை மிக்ஸ் பண்ணிட்டேன் அண்ணி. அதனாலதான் ஊத்துனோன்னு எறும்பு செத்து போச்சு, எங்க அம்மைக்கு காது வலியும் சரியாயிட்டு.
இதே கையை வச்சு அடிச்சா சரிப்படாது. கருங்கல்லோ இல்லைன்னா செங்கல்லோ எடுத்து தரேன். நல்ல நச்சு நச்சுன்னு மண்டையில அடிங்க.
ஏம்மா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
எல்லாம் என் தலையெழுத்து, அதான் அடிச்சு அடிச்சு மண்டையை உடைச்சிட்டு இருக்கேன்.
இந்த காலத்துல ஒரு நல்லது பண்ணது கூட குத்தம் தான் போல இருக்கு.
கொஞ்சம் அசந்திருப்பேன், என் வாயில ஊத்திருப்பேன். இந்நேரம் நான் வாயை பொளந்திருப்பேன்.
அத்து இப்ப எதுக்கு அதை கையில வச்சிட்டு இருக்கா? தூக்கி தூர ஊத்து.
ம் சரி அண்ணி.
அண்ணா, அதுல விஷம் வந்திருக்குண்ணே. விஷம் விஷம் வந்திருக்குண்ணே. விஷம் இதுல ஆமாண்ணே. ஒரே குத்து மூக்குல ரத்தம் வந்துடும்.
அதுக்குள்ள இறங்கிட்டப்பா. இந்த thanks நாத்து. நான் வெறுங்கப்பு.
நாலு முடி
சின்னு சும்மா சொல்லப்படாது, தாகம் தீர்த்த வள்ளல் நம்ம நாத்து.
ஏக்கா
நாத்து, இது என்னைக்கு என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன் பாத்துக்கோ. வசந்தி, ஆமா வசந்தி தான். வரும்போது ஒரு மாதிரி தண்ணி குடிக்காதனால பட படத்துட்டு இந்த வெயிலுக்கு ஒரு மாதிரி தலையை சுத்திட்டு கிறக்கிட்டு வந்துட்டு தண்ணி தாகத்துல அப்படியே உள்நாக்கெல்லாம் அப்படி வறண்டு காஞ்சி கருவாடா போயிட்டு.
நாலு முடி
சின்னு நல்ல வேலை கரெக்டாட்டு உங்க நாத்து தண்ணி கப்போட வச்சிருக்கா. நான் வருவேன்னு அவளுக்கு கெவிலி அடிச்சே என்னவோ தெரியலம்மா. அது சரி, நான் இவ்வளவு சந்தோஷமா பேசிட்டு இருக்கேன், மூணு பேரும் எதுக்கு வாயை பிளந்துட்டு ஒரு மாதிரி நிக்கியம்? தலை ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வருது.
ஐயா நாலு முடி நாலு முடி ஐயா ஐயா
ஏக்கா
நாலு மணிக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், உனக்கு கொன்னே போடுவேன் கொன்னு. ஒரு கை தூக்குங்க, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடுவோம். தே நம்ம தூக்கிட்டு ஓடனா யாராயிரும் இருக்குதே. இப்ப பைக்கை தூக்கிட்டு ஓடியாரே, ரெண்டு பேரும் பிடிச்சிடுங்க. நான் பைக்ல வச்சு கொண்டுட்டு போயிரு, எப்படியாவது ஆஸ்பத்திரி விட்டு போய் காப்பாத்திரும் நாலு முடிய.
அம்மாடி நாலு முடி, உன் மாப்பிள்ள வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? எந்திரிம்மா, கண்ணை திறந்து பாரு ராசாத்தி. மூஞ்சி முறையும் பாருங்க, ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல மாடு. இப்ப மாப்பிள்ள வந்து கேட்டா என்னட்டி பதில் சொல்லுவேன் சொல்லு?
ஏதோ தெரியாம நடந்து போச்சு.
இது ஓடி எங்க பைக்ல தூக்கி கொண்டு வைப்போம். கடவுளே, புயல் வேகத்துல போயிட்டு இருக்கேன். எய்தாப்புல எதுவும் வராம இருந்தா சரிதான்.
நீ கொஞ்சம் ஸ்பீடா போங்க அண்ணி.
மூதேவி அவளே தலைதறிக்க போயிட்டு இருக்கா, எல்லாரும் லாரி கேடில கொண்டு விடுறதுக்கா?
கடவுளே, அம்மைக்கு மோளுக்கு அக்க போற தாங்க முடியல. போற போக்குல ரெண்டு பேரும் சாப்பிட்டு தள்ளிட்டு நம்ம போக்குல போயிட்டே இருப்பேன்.
மறுபடியும் நான் பேசாம தான் வாரேன், என் மோவை இருக்க மாட்டேங்கா. அதான் மண்டையில ஒண்ணு கொட்டு கொடுத்தேன், பேசாம இருக்கா. இப்போ நீ போ மருமகளை பார்த்து எடுத்து போயினா நம்மளையும் சேர்த்து கீழே தள்ளிடாத.
அதெல்லாம் எனக்கு தெரியும் தே, பேசாம இருங்க. உங்க ரெண்டு பேர் திருவாயும் கொஞ்சம் மூடிட்டு இருங்க, நானே ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துருதேன். என் நாத்து இருக்கியா போயிட்டியா?
இருக்கேன் அண்ணி. நீங்க தானே அமைதியா இருன்னு சொன்னீங்க, அதான் அமைதியா இருக்கேன்.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஃபேமிலி டாக்டருக்கு ஒரு போன் அடி,
மருமோள அவட்ட சொல்லாத, அவன் யானைக்கு கோண பண்ணுவா. அவளை டாக்டருக்கு போன் அடிக்க சொன்னா அவ வக்கீலுக்கு போன் அடிச்சிட்டு இருப்பா.
சீக்கிரம் போன் அடிக்கட்டே. யார் ஆவாம நம்ம நாலு மணிக்கு உசுறு ஊசல் அடிட்டு இருக்கு.
டாக்டர் ரொம்ப அவசர கேஸ், நாங்க வாரோம்.
கடவுளே, இந்த நேரம் பார்த்து வயிறு வேற பசிக்க.
டாக்டர்
ரொம்ப நாள் ஆளையே காணல நினைச்சிட்டு இருந்தேன். நூறு ஆயுசு உங்களுக்கு. வந்துட்டேலா? என்ன பிரச்சனைமா? யாருக்கு பிரச்சனை?
கீழே குனிஞ்சு பாருங்க டாக்டர்.
அம்மா, இது நாலு முடி தானே? நல்ல ஜம்முன்னு மேக்கப்லாம் போட்டுட்டு நல்ல அளவோல படுத்து தூங்கிட்டு இருக்காளா? என்ன விஷயம்?
தூங்கிட்டு இருக்காளா? ஒரேடியா தூங்கிடக்கூடாது டாக்டர், நாங்க இங்க கொண்டு வந்திருக்கோம்.
என்னம்மா சின்ன பொண்ணு சொல்லுமா விவரத்தை.
அண்ணா நிக்கல டாக்டர், ப்ளூ கலர் சுடிதாரு.
ஆமாம்மா, இது யாரு?
பக்கத்துல நிக்குது என் மாமியா, ப்ளூ கலர் சுடிதாரு என் நாத்து.
ஓஹோ, இவதான் அந்த நாத்தா. நானும் ரொம்ப நாள் பாக்கணும் பாக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எம்மா ஊர் உலகமே சுத்தி கலக்கிட்டு இருக்காள நாத்துங்கிற பேர்ல, அது இவதானா? அம்மா நாத்து, நான் உன் ஃபேன் ஆக்கும்.
டாக்டர்
என்னம்மா சொல்லுங்க.
ஃபேன் தான் ரொம்ப முக்கியம். ஃபேன்ல கட்டி தொங்க விட்டா சரியாயிருவீங்க நீங்க.
சரிம்மா, அதான் தூங்கிட்டு இருக்கா அவள. அவளை எதுக்கு இங்க இழுத்துட்டு வந்து போட்டிருக்கியா? வீட்லயே தூங்க வைக்க வேண்டியதுதானம்மா.
நாத்து ஒரு கப்பு தண்ணியில கொஞ்சம் எறும்பு பொடியை கலக்கி வச்சிருந்தாளா, அதை அந்த நாலு மணி வாங்கி படக்குன்னு குடிச்சிட்டா.
பாவி, இத முதல்ல சொல்லலாம்ல.
டாக்டர் உங்களுக்கே இது நல்லா இருக்கா? நான் வந்ததுல இருந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்கேன், நீங்க நாத்துக்கிட்ட நான் உன்னோட ஃபேனு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க.
சரிம்மா, ட்ரீட்மெண்ட்டை உடனே ஆரம்பிச்சிடணும்.
நாலு முடி நாலு முடி கண்ணை திறந்து தொலையும் மாட்டேன். என்ன டாக்டர் இதெல்லாம்? பக்கெட்டு ஓசு எங்கேயும் தண்ணி பிடிக்க போறீங்களா?
கவலைப்படாதம்மா, இதுதான் இதோட ஆயுதங்கள்.
நாலு முடி தெரு பைப்ல தண்ணி பிடிக்கும் போது மட்டும் என்ன சண்டைக்கு வருவிய? நேரா உங்க வீட்டுல இருந்து ஓசை எடுத்து அப்படியே தெரு பைப்ல மாட்டி உங்க வீட்டுல கொண்டு பக்கெட்ல கொண்டு போடவே இல்ல. இன்னைக்கு பாருங்க உங்க வாயிலே ஓஸ் போட்டாச்சு. பார்க்கவே முடியல, சிரிப்பாவும் இருக்கு ஒரு பக்கம் பாவமாவும் இருக்கு. டாக்டர் கண்ணு முடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
பத்தே பத்து நிமிஷம் தான்மா. குடிச்ச தண்ணி எல்லாம் வெளியில வந்தோன்னே டக்குன்னு கண்ணை முழிச்சிருவாங்க பாருங்களா.
எம்மா கவலைப்படாத, பத்து நிமிஷத்துல நாலு முடி எந்திரிச்சிருமாம்ல.
மூஞ்சி மோரையும் பாரா, அவன் எந்திரிச்ச பிறகு அன்னைக்கு இருக்கு தெரியல உனக்கு.
என்னம்மா சொல்லுதே?
என்னது ஐநூறு ரூபா வந்து விழுது?
என்னம்மா இது என் வாழ்க்கையில புதுசா இருக்கு. வாந்தி எடுத்தா தண்ணியா வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது நான் ஐநூறு ரூபா நோட்டா வந்து விழுது.
நான் எங்க இருக்கேன்? இடி எமக்கா கண்ணு முழிச்சிட்டா நீ தசை தெரியாம ஓடிரட்டி. உன்னை பார்த்தான்னு வச்சுக்க அவ்வளவுதான், நீ செத்த. சின்ன பொண்ணு, நான் எங்க இருக்கேன்? நான் உங்க வீட்டுல இருந்தேன், இங்க எப்படி வந்தேன்?
எப்படி ஒண்ணும் பயப்படாதீங்க. எங்க வீட்டுக்கு வந்தேல திடுப்புடு மயக்கம் போட்டு விழுந்துட்டிய. அந்த தான் தூக்கி வச்சு வண்டியில வச்சு கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணேன். நல்ல வேலை பொழைச்சிட்டிய. இல்ல முடி இந்த ஐநூறு நாட்டு ஞாபகம் இருக்கா?
சின்ன பொண்ணு, இது எப்படி வந்துச்சு?
நாலு முடி உங்களுக்கு வாயில இருந்து டியூப் போட்டு அந்த தண்ணியெல்லாம் வெளியில எடுத்தாங்களா? அப்போ குப்பு குப்புக்குன்னு வாந்தி எடுத்தீங்க. அப்போ இந்த ஐநூறு நோட்டு ஒத்து நோட்டு அப்படி டொபுக்குன்னு வந்து விழுந்துச்சு.
சின்ன பொண்ணு சொன்னா சிரிக்க மாட்டிய.
என்ன நாலு மணி சொல்லுங்க.
காலையில எங்க வீட்டுக்காரர் பாக்கெட்ல இருந்து ஒரு ஐநூறு ரூபாய் ஆட்டையை போட்டுட்டேன்.
அட பாவி,
கரெக்டா அந்த நேரம் பார்த்து எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு. நான் எப்படியாப்பட்ட ஆளு, உடனே எடுத்து நாலா மடிச்சு டப்புனு வாயில போட்டு ஒதுக்கி வச்சுட்டேன். அது சடக்குன்னு தொண்டைக்குள்ள போயிட்டு, அட கடவுளே, என்ன உங்க வீட்டுக்கு வந்துட்டு அந்தால தண்ணி குடிச்சேன்னா மயக்கம் மட்டும் விழுந்துட்டேன்.
அந்தால
ஆஸ்பத்திரிக்கு வந்தோன்னே எப்படியும் நல்ல வேலை டாக்டர் டியூப்பை போட்டு எடுத்துட்டாரு. ஐநூறு ரூபா தொண்டையில நிக்க என்ன செய்ய, இதை கொண்டு எடுக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் செலவழிக்கவா ஆஸ்பத்திரிக்கு போக அப்படி நான் நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலை கடவுளா பார்த்து எப்படி ஆஸ்பத்திரியில கொண்டு அட்மிட் பண்ணி இந்த டாக்டர் மூலமா எடுக்க வச்சுட்டாரு. டாக்டரே, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கும்.
அம்மா இப்படி ஒரு ஆளு நான் என் வாழ்க்கையிலே பார்த்தது இல்லம்மா. சரிம்மா போயிட்டு வா.
இன்னும் எல்லாத்துக்கும் காரணமா இருந்த நம்ம நாத்து எங்க? என் மொவ பயந்துகிட்டு ஓடிட்டாமா. நாத்து தான் அந்த ஐநூறு ரூபாய் கிடைச்சி, அதனால அவளுக்கு நூறு ரூபாய்க்கு குலாப் ஜாமுன் வாங்கி கொடுத்துட வேண்டியதான்.
குண்டு குண்டு குலாப் ஜாம்.